ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் கார்த்திகை தீபம் சீரியலோட அல்டிமேட்டான ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம கார்த்தி வீட்டை தான் காமிக்கிறாங்க. புரோக்கர் வந்து ஒவ்வொரு ஃபோட்டோவாக காமிச்சிட்டு இருக்காங்க ரம்யாவுக்கும் மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு. கடைசியாக காட்டின ஃபோட்டோவை வந்து பார்த்ததும் உடனே அபிராமி, சரி இந்த மாப்பிள்ளை எங்களுக்கு ஓகே தான் ஐயா, உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு ரம்யா அப்பா கிட்ட அபிராமி கேட்டதும், ஆமா ஆமா இந்த மாப்பிள்ளையை ஓகே பண்ணிடலாம், உங்க எல்லாருக்கும் பிடிச்சா போதுமா, ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கிட்ட கேளுங்க அப்படின்னு கார்த்தி தீபா எல்லாரும் சொன்னதும் ரம்யாவும் இப்போ நான் பிடிக்கலன்னா மட்டும் நீங்க விட்டுறவா போறீங்க, என்கிட்ட அது இதை சொல்லி மாப்பிள்ளையை ஓகே பண்ண தான் போறீங்க அப்படின்னுட்டு, ஆ எனக்கும் பிடிச்சிருக்கு ஆண்டி அப்படின்னதும், அப்புறம் என்ன நாளைக்கே வர சொல்லுங்க, நாளைக்கு ஒரு நல்ல நாளா பார்த்து குறிச்சிடலாம் அப்படின்னு அபிராமி சொன்னதும் புரோக்கரும் அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்படின்னு பார்த்து ரம்யா ஓடி வந்து, ஐயா இப்போ நீங்க எனக்காக பாத்தீங்களா மாப்பிள்ளை, அவரோட ஃபோன் நம்பர் இருந்தா கொடுக்குறீங்களா அப்படின்னதும், எதுக்குமா சில பல விஷயங்கள் நான் பேச வேண்டியதா இருக்கு அப்படின்னதும் புரோக்கரும் அந்த நம்பரை கொடுத்ததும் புரோக்கருக்கு வந்து கொஞ்சம் பணத்தை வந்து கையில கொடுத்துட்டு இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்லிட வேணாம் அப்படின்னதும் புரோக்கரும் சரின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ரம்யா வந்து நடந்த விஷயத்த ரியா கிட்ட சொன்னதும் ரியா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்னது இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆமா அப்போ நீ மாப்பிள்ளைக்கு ஓகே சொல்லிட்டியா? ஆமா நான் ஓகே சொல்ல இல்லைனாலும் கண்டிப்பா அவங்க ஏதோ காரணத்தை சொல்லி என்ன ஓகே சொல்ல வச்சுப்பாங்க, அதான் என் மனசுல எப்பவுமே கார்த்தி மட்டும்தான் இடம், கார்த்திக்கு மட்டும்தான் இடம், என்ன பண்றது அவங்க பார்த்துட்டாங்க, நான் ஓகே சொல்லிட்டேன், ஆனா நான் ஃபோன் நம்பர் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னதும் அப்புறம் என்ன மாப்பிள்ளைக்கு ஃபோன் போட்டு நாளைக்கு வரும்போது உன்னை பிடிக்கலன்னு சொல்லிடு அப்படின்னதும் சரி அப்படின்னுட்டு ரம்யா வந்து மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி, நான் ரம்யாங்க, என்னதான் அவங்களுக்கு பொண்ணு பார்த்துருக்காங்க அப்படின்னதும், ஓஹோ அப்படியாங்க, எனக்கு ஒரு உதவி பண்ணணும், நாளைக்கே நீங்க என்ன பொண்ணு பார்க்க வர போறீங்க, அதனால என்ன பிடிக்கலன்னு சொல்லிடுங்க அப்படின்னது, வாவ் என்ன சொல்றீங்க, ரொம்ப நல்லதா போச்சு, என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு ரம்யா கேட்குறாங்க. ஆமாங்க இது எல்லாமே என் அம்மா அப்பாவோட முடிவு தான், நான் என் ஜாதகத்தையே கொடுக்கறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு கொடுத்தேன் தெரியுமா, எனக்கு இந்த கல்யாணத்துலாம் கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லைங்க, நீங்களே இப்போ சொல்லிட்டீங்க, கவலைப்படாதீங்க, இப்போவே என் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்றேன் அப்படின்னதும் உடனே நம்ம ரம்யா வந்து நிஜமாவா சொல்றீங்க, சரிங்க, பட் நீங்க நாளைக்கு வீட்டுக்கே வந்து சொல்லுங்க, ஏன்னா சில பல விஷயங்கள் என் அப்பா கிட்ட பேச வேண்டியதா இருக்கு, அதனால நீங்க நாளைக்கு வராம போறது தப்பாயிடும், நாளைக்கு வீட்டுக்கு வந்து என்ன பிடிக்கலன்னு சொல்லுங்க அப்படின்னதும் அதுக்கு என்ன சொல்லிட்டா போச்சு அப்படின்னு மாப்பிள்ளை போனை வச்சதும் இந்த பக்கம் நம்ம ரியா என்ன ஆச்சு, அவனுக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை, அதனால நாளைக்கு வீட்டுக்கு வந்து என்ன பிடிக்கலன்னு சொல்லிடுவான் அப்படின்னது சூப்பருங்கிற மாதிரி ரியாவும் ரம்யாவும் சந்தோஷப்பட்டு பேசுறாங்க. இந்த பக்கம் அபிராமி பூஜை ரூம்ல விளக்கு வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்க புடவை வந்து விளக்குல பட்டு எரிய ஆரம்பிக்குது. இதை நம்ம தீபா கவனிச்சுட்டு ஒரு வழியா ஓடி வந்து ஈரசாக்க போட்டு காப்பாத்திடுறாங்க. என்ன அத்தை இது, பார்த்து பண்ணக்கூடாதா, அதானே இனி எதுவும் வேலைகள் என்ன சொல்லுங்க நானே வந்து பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்றாங்க. அதான் எனக்கு ஒன்றும் ஆகலைல்ல, எல்லாரும் பயப்படுறதை நிப்பாட்டுங்கம்மா, எனக்கு ஒன்றும் ஆகலைல்ல அப்படின்னதும் இனி எந்த ஒரு வேலையும் பார்க்காதீங்க அத்தை, நீங்க நல்லபடியா ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு தீபா சொல்றாங்க. இங்க பாருங்க, என்ன எந்த ஒரு வேலையும் பண்ண விடாம பண்ணி மறுபடியும் என்ன ஒரு நோயாளியா ஃபீல் பண்ண வைக்காதீங்கம்மா, அதான் எனக்கு ஒன்றும் ஆகலைல்ல, சரியா விடுங்க அப்படின்னு சொன்னதும் தீபா எல்லாரும் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. இதை பார்த்து ஜானகியும் தர்மலிங்கமும் பயந்து போய் தனியே வந்து பேசிட்டு இருக்காங்க. இவங்க என்னடா பேசுறாங்க அப்படின்னுட்டு ஐஸ்வர்யா மருந்து நின்று கேட்டுட்டு இருக்காங்க. எங்க இப்போ நடந்ததை பாத்தீங்களா, நடந்தது அபசகுணமாவே இருக்கு. நம்ம யோசியர் சொன்ன மாதிரி தீபா கழுத்துல தாலி ஏறினா அபிராமி அம்மா உயிர் போகணும்னு சொ போயிடும்னு சொன்னாரு. இப்போ தாலி கட்டும் முதலே இப்படி ஒரு அபசகுணம் நடந்துட்டு இது கூட அறிகுறியா இருக்கலாம்ல, எனக்கு பயமா இருக்குங்க. இங்க பாருமா, அதே மாதிரி தான் நல்ல சாமியார் ஒருத்தர் நம்ம தீபா கார்த்தியோட கல்யாணம் நடக்கணும்னு நாள் குறிச்சு கொடுத்துரு கொடுத்துருக்காங்க. நீ ஏன் அந்த நல்ல விஷயத்தை யோசிக்காம இந்த கெட்ட விஷயத்தையும் யோசிக்கிற? இங்க பாருங்க, ஒரு கெட்ட விஷயம் கெட்ட விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா யோசிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. அது முன்கூட்டியே நடக்கும் போது நாம கொஞ்சம் உஷாரா இருக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இதை எப்படியாச்சும் நம்ம கார்த்திக் தம்பி கிட்ட சொல்லணுங்க. அதுக்கு தான் சொல்லக்கூடாதுன்னு அபிராமியம்மா சத்தியம் வாங்கி நம்ம வாயை அடைச்சிட்டாங்களேம்மா, எப்படி நம்மளால சொல்ல முடியும் அப்படின்னு தர்மலிங்கம் பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கேட்ட ஐஸ்வர்யா என்ன பண்றாங்கன்னா, ஓஹோ இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கா, இவ்வளவு தைரியம் இருந்தா அத்தையோட உயிர் போகும்னு தெரிஞ்சும் இதை மறைச்சு உங்க பொண்ணு கல்யாணத்தை நடத்த இருப்பீங்க, விடமாட்டேன், இதை எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தியே தீருவேன். எத்தேவா எப்பவுமே நீ வெறும் மஞ்ச கைத்தோட தாண்டி இருக்கணும் அப்படின்னுட்டு ரம நம்ம ஐஸ்வர்யா என்ன பண்றாங்கன்னா எப்படியாச்சும் இந்த விஷயத்த கார்த்திகிட்ட சொன்னதும் சொன்னதும் உடனே கார்த்தி அம்மாவோட உயிர் தான் முக்கியம்னு இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாரு அப்படின்னுட்டு வேகமா என்ன பண்றாங்கன்னா கார்த்தியை தேடிட்டு வராங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கார்த்தியை காணும், எங்க போயிட்டான், சொல்லலைன்னா தலை வெடிக்குமே அப்படின்னு யோசிக்கும் போதோ சரியா அந்த இடத்துக்கு தீபா வந்ததும், ஆஹா இவகிட்ட இந்த விஷயத்த சொல்லலாம், கார்த்திகிட்ட சொல்றதை விட இவளுக்கிட்ட சொன்னாதான் விஷயம் நல்லா பத்தி பத்திக்கிட்டு எரிய அப்படின்னுட்டு, தீபா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், உங்க அம்மா அப்பா உனக்கு பொருத்தம் பார்க்க சாமியாரை பார்க்க போயிருக்காங்க, அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா, கார்த்தி உன் கழுத்துல தாலி கட்டின மறுநொடியா அத்தை செத்துருவாங்களா, இந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு அத்தை சத்தியம் வாங்கியிருக்காங்க. இப்போ உங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் பேசினதை நான் கேட்டேன் அப்படின்னதும் தீபா அதிர்ச்சி ஆறாங்க. என்னக்கா சொல்றீங்க, அப்படிலாம் நடக்க விட மாட்டேன், அத்தை நல்லபடியா இருக்கணும், ஆமா அத்தை உயிரோட இருக்கணுங்கிறதுக்காகத்தானே நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு பரிகாரம் எல்லாம் பண்ணு, இப்போ உன்னாலேயே அத்தை உயிருக்கு ஆபத்து தீபா, இது நடக்கவே கூடாது, சரிக்கா நான் இப்போ போய் போய் அத்தை கிட்ட பேசுறேன் அப்படின்னுட்டு தீபா நேரா அபிராமி கிட்ட வராங்க. அத்தை நான் கேட்க போற விஷயம் உண்மையானு சொல்லுங்க, என் கழுத்துல தாலி ஏறுன மறுநொடியே உங்க உயிர் போயிடுமாமே, அது தெரிஞ்சுமா இந்த கல்யாணத்தை நடத்த போறீங்க அப்படின்னதும் அபிராமி அதிர்ச்சி ஆறாங்க. என்னம்மா தீபா உன் அம்மா அப்பா இந்த விஷயத்த சொல்லிட்டாங்களா, என்ன ஆக்கல் அவங்க, நான் சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கினேன் இல்லையா அப்படின்னதும், இல்ல அத்தை இந்த விஷயம் அம்மா அப்பா சொல்லல, அவங்க பேசும்போது நானாவே தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன் அத்தை என் மேல அவ்வளவு பாசமா உங்களுக்கு, இங்க பாருங்க அத்தை நான் என் உயிரை தியாகம் பண்ற அளவுக்கு இந்த அளவுக்கு எமனோட போராடி வந்ததே காரணம் உங்க உயிரை காப்பாத்துறதுக்கு தான். இப்போ என்னாலேயே உங்க உயிர் போனா அதை எப்படி என்னால தாங்கிக்க முடியும், இல்ல அத்தை உடனே இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துங்க அப்படின்னதும் அபிராமி அதிர்ச்சி ஆறாங்க. தீபா கண்டவங்க பேச்செல்லாம் நம்பி முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காத, இங்க பாருமா அதெல்லாம் ஒண்ணு கிடையாதுமா, ஏமா நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, இங்க பாரு அதான் உன்னை காப்பாத்தின அந்த லேடி சாமியார் சொன்னார் இல்லையா, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கும்னு, நீ கண்டவன் பேசுனதெல்லாம் நினைச்சு பெருசு படுத்தாத, இங்க பாரு எனக்கு ஒண்ணும் ஆகாது, ஆனா இந்த கல்யாணம் மட்டும் நிக்கணும்னு சொல்லாதமா, இதை சொன்னாலே நான் செத்துருவேன் அப்படின்னதும் இல்ல அத்தை என்ன நடந்தாலும் சரி, இங்க பாருங்க சாதாரணம் இந்த மஞ்ச கயிறோடையே நான் இந்த வீட்டுல ஒரு மூலையில வாழ்ந்துட்டு போறேன் அத்தை, ஆனா நீங்களும் என் புருஷன் எனக்கு உயிரோட நிம்மதியா இருக்கணும் அத்தை, உங்க உயிரை விட என் வாழ்க்கை ஒண்ணு எனக்கு பெருசு இல்ல, தயவு செய்து நானே என் புருஷன் கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்துறேன் அப்படின்னு தீபா வந்து கார்த்தியை பார்க்கலான்னு இருக்கும்போது உடனே அபிராமி தீபாவோட கையை பிடிக்கிறாங்க. இப்ப என்ன இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அவ்வளவுதானா? ஆமா அத்தை, இந்த கல்யாணம் எனக்கு வேணாம் அத்தை, எனக்கு நீங்களே போதும் அப்படின்னது சரி, நீயே உன் கல்யாணம் முக்கியம் இல்ல நான் தான் முக்கியம்னு நினைக்கும் போது எதுக்குமா நான் உயிரோட இருக்கணும், என்னை இங்க கொன்னு போட்டுட்டு நீ போய் கார்த்திகிட்ட விஷயத்த சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்திடு அப்படின்னதும் அத்தை என்ன அத்தை இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க, இப்போதான் அத்தை நீங்க எமக்கிட்ட இருந்து போராடி தப்பிச்சு வந்திருக்கீங்க, இப்போ மறுபடியும் உங்க உயிருக்கு ஆபத்துனா என் புருஷனே உயிரை விட்டுருவாரு அத்தை, என் என்னால பல உயிர்கள் போக வேணாம் அப்படின்னு தீபா சொன்னதும் அதாம்மா சொல்றேன் உன் கையாலே என்ன கொன்னு போட்டுட்டு விஷயத்தை போய் கார்த்திகிட்ட சொல்லு அப்படின்னதும் தீபா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. என்ன அத்தை இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இங்க பாரு நான் தான் சொல்றேன் இல்லம்மா, இங்க நீயும் என் புள்ள என் மேல உயிரே வச்சிருக்கீங்க, அந்த பாசத்தை தாண்டி என் என்ன ஒண்ணுமே பண்ணிட முடியாது, தைரியமா இருந்துக்கோ, என் உயிருக்கு எந்த ஆபத்தும் கிடையாது அப்படின்னதும் தீபா ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாரு இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடு, ஒரு வேளை மீறி நீ சொன்னு வச்சுக்கோ, அடுத்த நொடி என்ன நானே அழிச்சுப்பா அப்படின்னதும் நம்ம தீபா அழுத்துக்கிட்டே சத்தியம் பண்ணி கொடுத்துடுறாங்க. இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா என்ன யோசிக்கிறாங்கன்னா அடுத்த நொடியே அத்தை வந்து கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க, காலம் பூரானி மஞ்ச கயிறோட இருக்க வேண்டியதாண்டி தீபா அப்படின்னு நம்ம ஐஸ்வர்யா ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம தீபா சாதாரணமா வராங்க. அப்ப ஐஸ்வர்யா வந்து என்ன ஆச்சு அத்தைக்கிட்டே பேசிட்டே அப்படின்னதும் உடனே நம்ம தீபா வந்து அழுதுட்டே இருக்காங்க. என்ன இவ இவ்வளவு சாதாரணமா போறா அப்படின்னு ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க. இல்ல கண்டிப்பா ஏதோ நடந்திருக்கு, இந்த விஷயத்த நம்ம கார்த்திக்கிட்டே ஒரு வாட்டி சொல்றது சரிதான் அப்படின்னுட்டு ஐஸ்வர்யா என்ன பண்றாங்கன்னா கார்த்தியை வந்து பார்க்கலான்னு வராங்க. கார்த்தி ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னுட்டு உடனே நடந்த விஷயத்த கார்த்திக்கிட்டே சொன்னதும் கார்த்தி அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சொல்றீங்க நீ, நீங்க சொல்றதெல்லாம் நிஜமா? என் தாலி மேல சத்தியமா சொல்றேன் கார்த்தி, நான் சொல்றது எல்லாமே நிஜம். இதை பத்தி தீபா கிட்டேயும் சொன்னேன், ஆனா அத்தை என்ன சொன்னாங்களோ தெரியல, தீபா அழுத்துட்டே போறா, கண்டிப்பா அத்தை சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் அத்தை எமக்கிட்ட போராடி தன்னோட உயிரை மீட்டு எடுத்துட்டு வந்திருக்காங்க கார்த்தி, நீங்க தான் எப்படியாச்சும் இந்த விஷயத்த அத்தைக்கிட்ட பேசி கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னதும் சரி விடுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு கார்த்தி என்ன பண்றாங்கன்னா ஜானகி தர்மலிங்கம் ஐயா கிட்ட வந்து இந்த விஷயத்தை பத்தி கேக்குறாங்க. தம்பி இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தம்பி தெரியும், அம்மா சொன்னாங்களா? இங்க பாருங்க யாரு சொன்னாங்கிறது அடுத்த விஷயம். நான் கேட்டது உண்மையா பொய்யா அதை சொல்லுங்க அப்படின்னதும், ஆமா தம்பி உண்மைதான், நாங்க எத்தனையோ வாட்டி சொன்னோம், ஆனா அம்மா கேட்காம எங்க கிட்ட இருந்து சத்தியம் வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது. என்னங்க இது, ஒரு சத்தியத்துக்காக ஒரு உயிரை வந்து காவ போற அளவுக்கு விடுவீங்களா? இது பாருங்க அம்மா, நீங்க எந்த யோசியரை போய் பாத்தீங்க அப்படின்னு கார்த்தி கேட்டதும் உடனே அந்த யோசியரோட அட்ரஸ்ல வந்து நம்ம ஜானகி தர்மலிங்கம் ஐயாவை கொடுக்குறாங்க. சரி நான் என்ன இதுன்னு விசாரிக்கிறேன் அப்படின்னுட்டு கார்த்தி என்ன பண்றாங்கன்னா நேரா அந்த யோசியரைய பார்க்க போறாங்க. கண்டிப்பா இது கூட இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ரம்யா போட்ட திட்டமா கூட இருக்கலாம் அப்படின்னுட்டு கார்த்தி என்ன பண்றாங்கன்னா நேரா அந்த யோசியரை வந்து பார்க்க வராங்க. அங்க வந்து நம்ம கார்த்தி அவங்களோட ஜாதகத்தையும் தீபாவோட ஜாதகத்தையும் கொடுத்ததும் இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்கே சேச்சே, அது இதுவா இருக்காது அப்படின்னுட்டு அந்த யோசியர் பார்த்துட்டு, தம்பி பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கும், என்ன சில பல தடைகள் பிரச்சனைகள் வரும், அதையும் தாண்டி உங்க காதல் வந்து கண்டிப்பா ஜெயிக்கும் தம்பி, கவலைப்படாதீங்க அப்படின்னதும் நம்ம கார்த்தி வந்து அந்த யோசியர் கண்ணத்திலே பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. தம்பி ஒரு வயசானவரை கை நீட்டி அடிக்கிற என்னப்பா இது, படிச்ச மண் மாதிரி இருக்க, இப்படி பண்ணிட்டு இருக்க, இதே ஜாதகத்தை தான் என் அத்தை மாமா உன்கிட்ட கொண்டு வந்தப்போ என் அம்மாவுக்கு உயிரே போயிடும்னு சொல்லி வச்சிருக்க, அம்மா என்ன யார்கிட்ட பணம் வாங்கி இப்படி எல்லாம் சொல்ற சொல்லுடா அப்படின்னு காட்டி அடிடின்னு அடிக்கிறாங்க. தம்பி தம்பி அடிக்காத தம்பி, இந்த அளவுக்கு அடியெல்லாம் தாங்குறதுக்கு என்கிட்ட சக்தி இல்ல தம்பி, என்னை விட்டுருங்க, நான் உண்மையை சொல்லிட்டேன், சரி சொல்லு அப்படின்னதும் இங்க ரம்யாங்கிற ஒரு பொண்ணு வந்து இப்படி எல்லாம் சொல்ல சொன்னா தம்பி, யார் கேட்டாலும் இதே உண்மையை தான் சொல்ல சொன்னா அப்படின்னதும் கார்த்தி வந்து செமையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆறாங்க. ச்சே இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாங்களே அப்படின்ட்டு கார்த்தி நேரா வண்டி எடுத்து அவங்க வீட்டுக்கே வராங்க. அங்க வந்து பார்த்தோம்னா உடனே நடந்த விஷயத்த தர்மலிங்கம் ஐயா ஜானகி கிட்ட சொன்னது, என்ன தம்பி சொல்றீங்க, இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆமா ஏன் அப்படி இவர் இப்படி பொய்யெல்லாம் சொல்லணும், ஆ இது யாரோ நமக்கு வேண்டாதவங்க தான் பணம் கொடுத்து இப்படி சொல்ல சொல்லிருக்காங்க, இங்க பாருங்க இதெல்லாம் பத்தி நீங்க யோசிக்க வேணாம், நான் அம்மா கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னுட்டு கார்த்தி என்ன பண்றாங்கன்னா தீபா அபிராமி ரெண்டு பேரும் இருக்கும்போதே நடந்த விஷயத்த சொல்றாங்க. அது ஒரு போலீஸ் சாமியாருமா வேணும்னே தீபாவோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக உங்க உயிரை வந்து டார்கெட் பண்ணிருக்காங்க அப்படின்னது. நல்ல வேலைப்பா கார்த்தி, உனக்கு விஷயம் தெரிஞ்சபடியா நீ போய் விசாரிச்சிருக்க, இல்லைன்னா தீபா பாவம் அப்பா கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு எது முயற்சி பண்ணிருப்பா அப்படின்னு அபிராமி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுவாங்க. எப்படியோ கார்த்தி வந்து உண்மையை கண்டுபிடிப்பாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.